ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. புகழ்வாய்ந்த நீ தங்கள் தலைமுறையினர் அனைவரும் ராஜ அந்தஸ்துடன் சமுதாயத்தில் எல்லோராலும் பாராட்டப்படும் போற்றுதலுக்குரிய தலைமை அந்தஸ்து பெற்று மிகுதியான செல்வத்துடன் செல்வ சீமானாக சீரும் சிறப்போடு நீ வாழ்வாங்கு வாழப்போகின்றாய். மகிழ்ச்சியின் ஆரம்பம் உன் வீட்டிலே நீ ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உன்னுடைய உடல், உன் மனம், உன் பணம் ரீதியான உன் அனைத்து துயரங்களுமே நீங்க போகின்றது. இனி உன் வாழ்வில் சகல நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்புமாகவே நீ வாழப்போகின்றாய். கண் இமையை மூடி திறக்கின்ற நேரத்திலும் இந்த அப்பாவின் உதவி உன்னை தேடி வரலாம். அதற்கு கூட உனக்கு கொஞ்சம் பொறுமை வேண்டும். நேற்று உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் கூட உன்னை புரிந்து கொண்டு தானாக உன்னிடம் வந்து பேசினார்கள் பார்த்தாயா? நீ என்னிடம் பிரார்த்திக்கும் போது எது வேண்டும் என்று கேட்கவில்லை. நானாக உன் மனதை புரிந்து உனக்கு தேவையானதை நடக்கச் செய்தேன். நீ எதையும் பிரச்சனையாக மட்டுமே பார்த்தால் அது பிரச்சனையாக மட்டும்தான் உனக்கு தெரியும். எதிலும் உனக்கு நான் என்ன நன்மையை செய்து வைத்துள்ளேன் என்று உணர்ந்து பார்த்தால் உனக்கு நான் உனக்காக செய்யும் நன்மைகள் அனைத்தும் உனக்கு புரியும். நான் செய்வதை நீ எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கின்றாய் என்பதுதான் உன்னுடைய முதல் கடமை, முதல் செயல். அதைதான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் செய்யும் லீலைகளை நீ உணர்ந்தாயா? அது எந்த கண்ணோட்டத்தில் நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான் எனக்கு இன்னும் புரியவில்லை. என் லீலைகள் உனக்கு நடந்தும் அதை உணராமல் இருக்கின்றாய். உன்னோடு தானே நான் இருக்கின்றேன். எப்போதுமே உன் கூடவே வந்து கொண்டே இருக்கின்றேனே. எதற்கும் நீ தைரியமாக இருக்க வேண்டும் அல்லவா? உன்னையே நம்பினேன், நம்புகிறேன், நம்புவேன். எவ்வளவு துன்பம் வந்தாலும் உன்னை நான் மறக்க மாட்டேன் என்று எப்போது என் ஆலயம் நோக்கி வந்து இதை நினைத்து என் முன்னால் ஒரு தீபத்தை ஏற்றினாயோ அப்போதே என் ஆசைகளை நான் உனக்கு வழங்க ஆரம்பித்து விட்டேன். இன்னும் எவ்வளவு துன்பம் கொடுத்தாலும் தாங்கிக் கொள்வேன். ஏனென்றால் உன்னை வணங்கும் எனக்கு வலிமையுண்டு என்று நம்புகிறேன் அப்பா என்று என் காலடியில் நீ விழுந்த உன்னை நான் எப்படி கை தூக்கி விடாமல் இருப்பேன்? நிச்சயம் கரை சேர்ப்பேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாற, உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாற நானே உனக்கு ஆசிர்வதிக்கிறேன். கண் இமையை மூடி திறக்கும் நேரத்தில் உன் வாழ்க்கையை அழகாக நான் மாற்றி காமிக்கின்றேன். உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உன் உடல் பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே நீங்க போகிறது. சந்தோஷமாக இரு.